வணக்கம். இன்றைக்கு சாரணைக்கீரையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். எங்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய சாரணைக்கீரையை மற்ற கீரைகளை பயன்படுத்தும் அளவிற்கு யாரும் பயன்படுத்துவது கிடையாது. ஆனால் இதில் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் அதிக அளவில் உள்ளன. பெரும்பாலும் சாரணைக்கீரையை மூக்கிரட்டை கீரை என்று பலரும் நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் சாரணைக்கீரை, மூக்கிரட்டை கீரை இரண்டும் வேறு வேறு. இந்த சாரணைக்கீரையானது மூக்கிரட்டை கீரையின் குடும்ப வகையை சார்ந்தது. சாரணைக்கீரையில் வெண்சாரணை, சிவப்பு சாரணை, சீமைச்சாரணை என பல வகைகள் உள்ளன. இக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், விட்டமின்கள், தாதுப்புக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் அதிக அளவில் உள்ளன. இக்கீரையை கடையலாகவோ, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு போன்றவற்றுடன் சேர்த்து கூட்டாகவோ அல்லது மற்ற கீரைகளுடன் சேர்த்து கலவை கீரையாகவோ பயன்படுத்தலாம். இதை வாரத்திற்கு இருமுறை சாப்பிட்டு வந்தால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றுவதில் இக்கீரை சிறந்த மூலிகை. இதை சூப்பாகவோ கடையலாகவோ ஏதாவது ஒரு வடிவில் அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இரத்தத்தில் உள்ள கழிவுகள் நீங்கி இரத்தம் சுத்தமடையும். அதிக கொலஸ்ட்ரால் இருப்பவர்கள் இக்கீரையை உணவில் சேர்த்து கொண்டால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவு குறைந்துவிடும். இதனால் அதிக உடல் பருமனும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கல்லீரல் நோய்களை குறைக்கும் தன்மை சாரணைக்கீரைக்கு உண்டு. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் கல்லீரலில் உள்ள கொழுப்பு கழிவுகள் வெளியேறி கல்லீரலின் செயல்பாடு அதிகரிக்கும். சாரணைக்கீரையில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இதை உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும். மலச்சிக்கலுக்கு அருமருந்து சாரணைக்கீரை. இதை சாப்பிட்டு வந்தால் குடல் கழிவுகளை வெளியேற்றச் செய்து நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தும். மூலநோய் வராமல் தடுக்க உதவும். சாரணைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறுநீர் மற்றும் வியர்வையை பெருக்கச் செய்து உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றும். சிறுநீர் தொற்று, நீர்க்கடுப்பு, சிறுநீர் பாதை எரிச்சல் போன்ற பாதிப்புகளை சரி செய்து சிறுநீரக நோய்கள் வராமல் தடுக்கிறது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்க இக்கீரை சிறந்தது. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் சர்க்கரை நோயை ஏற்படுத்தும் காரணிகளை எதிர்க்கிறது. இதை அடிக்கடி சேர்த்து கொண்டால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. அதிக உடற்சூடு, பித்த நோய்களை குறைக்கும் ஆற்றல் சாரணைக்கீரைக்கு உண்டு. இக்கீரையை உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது உடற்சூடு குறைந்து உடல் குளிர்ச்சியடையும். பித்தம் தொடர்பான நோய்கள் நீங்கும். அல்சர் பாதிப்புகளை குறைக்கும் தன்மை இக்கீரைக்கு உண்டு. சாரணைக்கீரையை அடிக்கடி சேர்த்து கொண்டால் வயிற்றுப்புண், வாய்ப்புண், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் குறையும். சாரணைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் கண் பார்வையை அதிகரிக்கச் செய்யும். கண் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கும். காய்ச்சல் சமயங்களில் சாரணைக்கீரையுடன் சுக்கு, சீரகம் சேர்த்து கஷாயம் வைத்து அருந்தி வந்தால் காய்ச்சல் மற்றும் காய்ச்சலினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகள் குறையும்.
சாரணை கீரையை எடுத்துக்கொண்டால் நுரையீரல் தொற்றுக்களை குறைத்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவும். எங்கும் சாதாரணமாக கிடைக்கும் இக்கீரையை வாரத்திற்கு ஓரிரு முறை சேர்த்து கொண்டால் சளி, காய்ச்சல் போன்ற அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். இவ்வாறு உடலிற்கு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது இந்த சாரணை கீரை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.